பத்து மணிக்கே வன்முறையை தொடங்கிவிட்டார்கள். நான் போட்டியிடும் சின்னமான பானை சின்னத்தை எதிர்த்து அல்லது அதை வெறுத்து இருபதுக்கும் மேற்பட்ட பானைகளை புதிதாக வாங்கி வாக்குச்சாவடி முன்னால் போட்டு உடைத்திருக்கிறார்கள். தலித்துகள் சுதந்திரமாக வாக்களிப்பதற்குரிய ஏற்பாடுகளை காவல்துறையினரால் செய்ய முடியவில்லை. இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் தலித் கிராமத்திற்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்திய நிலையிலும் பனிரெண்டு பதிமூன்று பேர் தான் இதுவரையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே மூன்று பேர் தான் பெயர் குறிப்பிடப்பட்ட குற்றம் சாட்டப்பட்டவர்கள். அதான் திட்டமிட்டு பாமக இப்படிப்பட்ட வன்முறைகளை ஒவ்வொரு தேர்தலின் போதும் செய்து வருகிறது. அதான் அந்த இடங்களில் வந்து போதிய ஆதாரம் இருந்ததால் எட்டு இடங்களில் தருமபுரி தொகுதியில் மறுவாக்குப்பதிவு நடத்த தலைமை தேர்தல் அலுவலர் அறிவிப்பு செய்திருப்பதே பாமகவுக்கு எவ்வளவு பெரிய தலைக்குனிவு என்பதை அவர்கள் உணர வேண்டும். கடந்த ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வாக்குப்பதிவு நடந்தபோது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குன்னம் சட்டமன்ற தொகுதியில் பொன்பரப்பி என்னும் இடத்தில் தலித் மக்களை வாக்களிக்க விடாமல் தடுத்து வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்டதோடு கள்ள ஓட்டு போட்டு தலித் மக்களுடைய வாக்குரிமையை பறித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக தேர்தல் நடத்தும் அதிகாரி அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்தில் ஏப்ரல் பதினெட்டாம் தேதியே புகார் கொடுத்தோம். வன்முறை வெறியாட்டம் தொடர்பான வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இருநூறுக்கும் மேற்பட்ட தலித்துகள் வாக்களிக்க முடியாமல் தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அந்த குறிப்பிட்ட வாக்குச்சாவடியில் மட்டும் மறுவாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தோம். ஆனால் தேர்தல் நடத்தும் அதிகாரி மற்றும் அரியலூர் மாவட்ட ஆட்சியர் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் ஐம்பத்தி எட்டாவது பிரிவின்படி வாக்குச்சாவடிக்கு உள்ளே எந்த வன்முறையும் நிகழவில்லை என்கிற அந்த பிரிவின்படி மறுவாக்குப்பதிவு நடத்த இயலாது என்று மறுப்பு தெரிவித்து விட்டார். இந்த நிலையில் தலைமை தேர்தல் அலுவலர் திரு சாகு அவர்களை இன்று நேரிலே சந்தித்து விசிகா சார்பில் கோரிக்கை மனு விடுத்திருக்கிறோம். அந்த கிராமத்தில் வாக்களிக்க இயலாத தலித் மக்கள் தனித்தனியே விண்ணப்பம் அளித்திருக்கிறார்கள். நான் வாக்களிக்க சென்றபோது பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த சிலர் வாக்களிக்க விடாமல் எங்களை தடுத்தார்கள், அச்சுறுத்தினார்கள். அதனால் வாக்களிக்க இயலாமல் போய்விட்டது. வாக்களிக்கும் கடமையை நிறைவேற்ற விடாமல் தடுத்து விட்டார்கள். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி ஒவ்வொரு வாக்காளரும் வாக்களிக்கும் கடமையை நிறைவேற்ற வேண்டும். எனவே நான் வாக்களிப்பதற்கு அங்கே மீண்டும் மறு வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என தனித்தனியே விண்ணப்பம் தந்திருக்கிறார்கள். ஏறத்தாழ தொண்ணூற்றி ஐந்து பேர் அளித்த தனிநபர் விண்ணப்பங்களை இன்று தலைமை தேர்தல் அலுவலர் அவர்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறோம். பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் ஐம்பத்தி ஏழாவது பிரிவின்படி வாக்குச்சாவடிக்கு வெளியே வன்முறை நடந்தால் அந்த வன்முறையின் மூலம் வாக்காளர்கள் வாக்களிக்க முடியாமல் தடுக்கப்பட்டால் அங்கே மறுவாக்குப்பதிவு நடத்தலாம், நடத்த வேண்டும் என்று அந்த பிரிவு கூறுகிறது. எனவே அந்த பிரிவின்படி மறுவாக்குப்பதிவு நடத்த ஆணையிட வேண்டும் என்று தலைமை தேர்தல் அலுவலரிடத்தில் நாங்கள் முறையிட்டிருக்கிறோம். அதனை பரிசீலிப்பதாக கூறியிருக்கிறார்.
வன்முறைக்கு வழக்கு.
வன்முறை நடந்ததற்கு சான்றாக வாக்குச்சாவடிக்கு வெளியே வன்முறை நடந்ததற்கு சான்றாக காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது ஆதாரமாக உள்ளது. அந்த ஆதாரத்தை அடிப்படையாக கொண்டு வன்முறை நடந்திருப்பதால் தலித் வாக்காளர்கள் வாக்களிக்க இயலாமற் போய்விட்டது என்பதை ஏற்று அதன் அடிப்படையில் மறுவாக்குப்பதிவு நடத்த தலைமை தேர்தல் அலுவலர் ஆணையிடுவார் என்று நான் பெரிதும் நம்புகிறோம்.
சார், இப்ப தேர்தல் ஆணையம் அதுக்கு உரிய ஏற்பாடுகளை செய்யணும் கூட அரசியல் கட்சி கோரிக்கை வச்சாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. தேர்தல் ஆணையம் உரிய முறையில ஏற்பாடுகள் எதுவும் செய்யலையா, இல்ல நடந்த நிகழ்வுல கண்டுக்கிடாம விட்டுட்டாங்க?
தேர்தல் ஆணையம் தேர்தலை நடத்துவதற்கான ஒரு நிறுவனமாக மட்டுமே இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் அதிகாரிகளால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளில் தலையிடவோ அல்லது ஊழல் முறைகேடு போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுக்கவோ அவர்களுக்கு போதிய அதிகாரம் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆகவே தேர்தல் ஆணையம் காவல்துறை மற்றும் இதர அரசு நிறுவனங்களை தங்களுக்கு ஒத்துழைக்க பயன்படுத்தி கொள்கிறது. ஆனால் ஆட்சி நிர்வாகத்தில் இருப்பவர்கள், இன்றைக்கு அதிமுக தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற ஆளும் கட்சி, அவர்களின் கூட்டணி கட்சிகள் வன்முறை செய்கிற போது கண்டும் காணாமல் இருந்து விடுகிறார்கள் காவல்துறையினரே. அதுதான் அங்கே யதார்த்தமாக நடந்திருக்கிறது. ஆனாலும் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் ஆகிய இருவரும் பொன்பரப்பியில் நடந்தது வேதனைக்குரியது, கண்டிக்கத்தக்கது என்று வெளிப்படையாகவே அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். கூட்டணி கட்சியினர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற நிலையில் அது கண்டிக்கத்தக்கதுதான் என்று ஆளும் கட்சி தரப்பில் அறிக்கை வெளியிட்டிருப்பதே அங்கு எத்தகைய வன்முறை வெறியாட்டம் நடந்திருக்கும் என்பதை நாட்டு மக்கள் உணர முடியும்.
மொத்தம் அறுநூற்றி எண்பது வாக்காளர்கள் தலித் வாக்காளர்கள். வாக்குச்சாவடி எண் இருநூற்றி எண்பத்தி ஒன்றில் மொத்த வாக்காளர்கள் ஆயிரத்தி ஏழு. அதில் தலித்துகள் மட்டும் அறுநூற்றி எண்பது. ஆனால் வன்முறை நடக்கிற வரையில் இரண்டு மணி வரையில் பத்து மணிக்கே வன்முறையை தொடங்கிவிட்டார்கள். நான் போட்டியிடும் சின்னமான பானை சின்னத்தை எதிர்த்து அல்லது அதை வெதிர் வெறுத்து இருபதுக்கும் மேற்பட்ட பானைகளை புதிதாக வாங்கி வாக்குச்சாவடி முன்னால் போட்டு உடைத்திருக்கிறார்கள், மக்களை அச்சுறுத்துவதற்காக. பத்து மணியிலிருந்து அது நடந்திருக்கிறது. காவல்துறையினர் அங்கே இருந்திருக்கிறார்கள். அவர்களை அங்கிருந்து விரட்ட முடியவில்லை. தலித்துகள் சுதந்திரமாக வாக்களிப்பதற்குரிய ஏற்பாடுகளை காவல்துறையினரால் செய்ய முடியவில்லை. இரண்டு மணி வரையில் நானூறு வாக்குகள் தலித் தலித் தரப்பிலிருந்து பதிவாகியிருக்கிறது. அதன் பின்னர் பதிவான அத்தனை வாக்குகளும் கள்ள வாக்குகளாகவே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன என்பதுதான் எங்கள் குற்றச்சாட்டு. இருநூற்றி எண்பது தலித்துகள் வாக்களிக்க முடியாமல் தடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதும், சட்டப்பூர்வமாக அவர்கள் நிறைவேற்ற வேண்டிய கடமையை நிறைவேற்ற இயலாமற் போயிருக்கிறது என்பதையும் தலைமை தேர்தல் அலுவலரிடத்திலே நாங்கள் முறையிட்டிருக்கிறோம், விளக்கியிருக்கிறோம், விவரித்து சொல்லியிருக்கிறோம். எனவே வன்முறையில் ஈடுபட்டவர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது ஒரு புறம். இதுவரையில் மூன்று பேர் தான் பெயர் குறிப்பிடப்பட்ட குற்ற குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருநூறுக்கு மேற்பட்டவர்கள் தலித் கிராமத்திற்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்திய நிலையிலும் பனிரெண்டு பதிமூன்று பேர் தான் இதுவரையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே மூன்று பேர் தான் பெயர் குறிப்பிடப்பட்ட குற்றம் சாட்டப்பட்டவர்கள். ஆகவே அனைவரையும் கைது செய்ய வேண்டும். இருபத்தி ஏழு பேர் பெயர் குறிப்பிடப்பட்ட குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பட்டியல் அளிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களில் மூன்று பேரை மட்டுமே இதுவரையில் இந்த நான்கு நாட்களில் கைது செய்திருக்கிறது காவல்துறை. அதில் இந்து முன்னணி அமைப்பை சார்ந்தவர்களும் தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள்தான் இதை முன்னின்று செய்திருக்கிறார்கள். அவர்களில் யாரையும் இதுவரையில் கைது செய்யவில்லை. எனவே அவர்கள் அனைவரையும் கைது செய்ய வேண்டும், அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிற இருபத்தி நாலாம் தேதி தமிழகம் முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கூட்டணி கட்சி தலைவர்களை ஒருங்கிணைத்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். அரியலூரிலே திமுக மாவட்ட செயலாளர் சிவசங்கர் அவர்களின் தலைமையில் நடைபெறுகிறது. சென்னையில் என்னுடைய தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள், மதிமுக, இஸ்லாமிய கட்சிகள் என எமது தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர் பெருமக்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்கிறார்கள்.
சார், வாக்கு இயந்திரங்கள் வைக்கக்கூடிய வாக்கு மையங்கள்ல இருபத்தி நான்கு மணி நேரமும் பூத் ஏஜென்ட் இருக்கணும்னு சொல்லப்படுது. ஆனா ஆட்களை வெளியேற்றப்படுவதா வந்து தங்க தமிழ்ச்செல்வன் குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. உங்க தொகுதியில இதே போன்ற ஒரு சூழ்நிலை இருக்கா? இல்ல இது குறித்து தேர்தல் ஆணையத்தை எதுவும் பேசுனீங்க?
ஆ வாக்கு எண்ணிக்கை மையத்தில் வந்து போதிய பாதுகாப்பு இல்லை. மதுரையில் நடந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை தருகிறது. மதுரை மருத்துவக் கல்லூரியில் வாக்குப்பதிவு எந்திரங்கள் ஒரு அறையிலும் அது தொடர்பான சில ஆவணங்கள் இன்னொரு அறையிலும் வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆவணங்கள் வைக்கப்பட்ட அறை முத்திரையிடப்பட்டு பூட்டப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு அது பூட்டப்படவில்லை, முத்திரையிடப்படவில்லை என்று தெரிய வருகிறது. அந்த அறைக்குள்ளே தாசில்தார் ஒரு பெண்மணி, சம்பந்தமில்லாத நேரத்திலே உள்ளே புகுந்து மூன்று மணி நேரம் அங்கே என்ன செய்தார் என்று தெரியவில்லை. அவர் மீது தற்போது இடைநீக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் அதன் காரணத்தை விசாரித்து, முழுமையாக விசாரித்து தலைமை தேர்தல் அலுவலர் நாட்டு மக்களுக்கு அறிவிக்க வேண்டும். மதுரை வாக்கு எண்ணிக்கை மையம் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள மிச்சமுள்ள முப்பத்தி ஒன்பது அல்லது முப்பத்தி எட்டு வாக்கு எண்ணிக்கை மையங்களுக்கும் போதிய பாதுகாப்பை அளிக்க வேண்டும். அனைத்து கட்சி முகவர்களை அங்கே அனுமதிக்க வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரம் அங்கே தங்குவதற்குரிய வசதிகளை ஏற்பாடு செய்து தர வேண்டும். மற்ற வாக்கு எண்ணிக்கை மையங்களில் எவ்வாறு பாதுகாப்பு உள்ளது என்பது குறித்த அறிக்கை ஒன்றை தலைமை தேர்தல் அலுவலர் வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
மொத்தத்துல தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடு எப்படி பாக்க- எப்படி பாக்குறது தேர்தலுக்கு பிறகு?
வழக்கமாகத்தான் உள்ளது. ஆளுங்கட்சியின் கட்டுப்பாட்டில் இயங்குவதாகத்தான் தெரிகிறது. தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இயங்க வேண்டிய ஒரு அமைப்பு, ஒரு நிறுவனம் சுதந்திரமாக இயங்க வேண்டும்.
இந்த பத்து இது கொடுத்துருக்காங்க.
சார், இந்த பொன்பர பொன்பரப்பி விவகாரத்துல
அதில் தருமபுரி உள்ளிட்ட பத்து வாக்குச்சாவடிகளில் மறுவாக்குப்பதிவு நடத்த நமது தலைமை தேர்தல் அலுவலர் ஆணையிட்டிருப்பது ஆறுதலை அளிக்கிறது. அதை மனப்பூர்வமாக வரவேற்கிறோம். தலைமை தேர்தல் அலுவலரின் இந்த நடவடிக்கையை பாராட்டுகிறோம்.
சார் இந்த பொன்பரப்பி விவகாரத்திலேயே கலவரம் மக்கள் எந்த அளவுக்கு தாக்கப்பட்டிருக்காங்க ரெப்ளிகேட் ஆகிருக்கு. இதை பத்தி உங்க கருத்து?
அதான் திட்டமிட்டு பாமக இப்படிப்பட்ட வன்முறைகளை ஒவ்வொரு தேர்தலின் போதும் செய்து வருகிறது. மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சட்டப்பேரவை குறிப்பிலேயே அதை பதிவு செய்திருக்கிறார். இந்தியாவிலே எனக்கு தெரிந்து ஒரு கட்சியை, அரசியல் கட்சியை வன்முறை கட்சி என்று ஒரு முதலமைச்சர் சான்றிதழ் அளித்து அது அவை குறிப்பில் இடம்பெற்றிருக்கிறது என்றால் அது பாமக தான். பாமக போட்டியிட்ட இடங்களில் மட்டும்தான் இந்த தேர்தலில் அதிமுக போட்டியிட்ட இடங்களிலோ அல்லது பிஜேபி போட்டியிட்ட இடங்களிலோ கூட, தேமுதிக போட்டியிட்ட இடங்களில் கூட இப்படி சொல்லும்படியான வன்முறை எதுவும் நடக்கவில்லை. ஆனால் வாக்குச்சாவடி கைப்பற்றுதல், எதிர் அணியை சார்ந்த வேட்பாளர்கள் பிரச்சாரத்திற்கு செல்லும்போது அச்சுறுத்துதல், கள்ள ஓட்டு போடுதல், தலித் மக்களை வாக்களிக்க விடாமல் தடுத்து வன்முறையில் ஈடுபடுதல் போன்ற நடவடிக்கைகள் அனைத்துமே பாமகவினரால் மட்டும்தான் தமிழகத்தில் நடந்திருக்கிறது. இது உள்ளபடியே நமக்கு தலைக்குனிவை ஏற்படுத்தியிருக்கிறது.
பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியோட நத்தமேட்லையும் பூத் கேப்சரிங் நடந்திருக்கு. அங்கேயும்.
அதான் அந்த இடங்களில் வந்து போதிய ஆதாரம் இருந்ததால் எட்டு இடங்களில் தருமபுரி தொகுதியில் மறுவாக்குப்பதிவு நடத்த தலைமை தேர்தல் அலுவலர் அறிவிப்பு செய்திருப்பதே பாமகவுக்கு எவ்வளோ பெரிய தலைக்குனிவு என்பதை அவர்கள் உணர வேண்டும். இது பாமகவுக்கு
அது அது வாக்குச்சாவடிக்குள்ளே நடந்தது பத்து இடம். இது கொஞ்சம்.
அந்த இடங்களில் இடங்களில் வன்முறை அல்லது கள்ளவாக்கு பதிவு, சட்ட மீறல் அனைத்தும் வாக்குச்சாவடிக்குள்ளேயே நடந்ததால் எலெக்ஷன் அப்சர்வர்ஸ், தேர்தல் கண்காணிப்பு அதிகாரிகள் பரிந்துரை செய்திருக்கிறார்கள். வாக்குச்சாவடிக்கு வெளியே வன்முறை நடந்தால் அதற்கு வேறு பிரிவு, அதுதான் ஐம்பத்தி ஏழு. அந்த பிரிவின் கீழ் மறுவாக்குப்பதிவு நடத்தலாம். அதை எடுக்கக்கூடிய அதிகாரம் தலைமை தேர்தல் அலுவலருக்கு இருக்கிறது. எலெக்ஷன் அப்சர்வர் அல்லது ஆர்ஓ போன்றவரிடத்திலே அறிக்கை கேட்டு பெற வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. எஃப்ஐஆர் ஒன்றே போதுமானது வயலன்ஸ் நடந்திருக்கிறது என்பதற்கு. மக்கள் வாக்களிக்கவில்லை, தடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரங்களையும் நாங்கள் இணைத்து தந்திருக்கிறோம். எனவே தலைமை தேர்தல் அலுவலருக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. அந்த பிரிவின் கீழ் பொன்பரப்பிலே மறுவாக்குப்பதிவு நடத்த தலைமை தேர்தல் அலுவலர் அறிவிப்பார் என்று நம்புகிறோம்.